வயநாடு நிலச்சரிவின் போது காட்டு யானைகள் பாட்டி மற்றும் பேத்தியை பாதுகாத்த அதிசய சம்பவம் நிகழ்ந்துள்ளது. வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் 300க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளனர். நிலச்சரிவில் சுஜாதா என்பவர் தன் பேத்தியுடன் சிக்கியிருக்கிறார். வீட்டிலிருந்த பேத்தியை தூக்கி கொண்டு அருகில் உள்ள தேயிலை தோட்டத்துக்குள் சென்றுள்ளார். அங்கு 3 காட்டு யானைகள் நின்றுள்ளன. அப்போது தாங்கள் சாவிலிருந்து மீண்டு வந்துள்ளதாகவும் தங்களை ஒன்றும் செய்துவிட வேண்டாம் என்றும் சுஜாதா கெஞ்சியுள்ளார். அப்போது முன்னால் நின்ற யானைகள் இருவரையும் பார்த்து கண் கலங்கியுள்ளன. பின்னர் அந்த யானைகள் முன்னரே தனது பேத்தியுடன் சுஜாதா அமர்ந்துள்ளார். அடுத்த நாள் மீட்பு படையினர் வரும் வரை அந்த யானைகள் இருவரையும் பாதுகாத்துள்ளன. இந்த தகவலை சுஜாதாவே ஒரு பேட்டியின் போது தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பவம் பலரையும் மெய் சிலிர்க்க வைக்கும் வகையில் அமைந்துள்ளது. பொதுவாக இயற்கை பேரிடர் வருவதை மிருகங்கள் முன்னதாகவே அறியும் என்று கூறுவார்கள். இதனால் பேரிடரை உணர்ந்து இருவரையும் அந்த யானைகள் ஒன்றும் செய்யாமல் பாதுகாத்துள்ளன. காட்டையே உருவாக்கும் யானைகள் மனித குலத்தையும் காக்கும் பணியில் ஈடுபட்டது பலரையும் மெய் சிலிர்க்க வைத்துள்ளது.